பிள்ளையின் குணத்தை மாற்றுவது எப்படி? திருப்பத்தூர்ல இருந்து நீலவேணி கேட்டிருக்காங்க.
பிடிவாதம், கோபம், சோம்பல் மாதிரி குணங்கள் கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு இருக்கும். பிள்ளையோட இந்த குணங்களை மாற்ற விரும்புகிற பெற்றோர் மூணு விஷயங்கள்ல கவனம் செலுத்தினா போதும். முதல் மாற்றம் பெற்றோர்கிட்ட இருந்து தொடங்கணும். பொதுவா பெற்றோரின் பழக்கமே பிள்ளையின் குணமா மாறுது. குழந்தைய நாய், பேய், பன்னி, எருமை, முட்டாள்னு திட்டினா பிள்ளையும் அதே வார்த்தைகளால் சரளமா திட்டவே செய்யும். ஸோ குழந்தையிட என்னென்ன நல்ல குணங்கள் வேணும்னு விரும்புறீங்களோ அந்த குணங்களையெல்லாம் பெற்றோர் கண்டிப்பா கடைபிடிக்கணும். ரெண்டாவது, குழந்தையின் கோபம், பிடிவாதம், ஃபுட் ஹேபிட், என்டர்டெயின்மெண்ட் மாதிரியானவற்றை ஒரு கொஞ்ச நாள்ல மாத்திட முடியாது. அட்வைஸ் சொன்ன உடனே சட்டுன்னு மாறுறதுக்கு குழந்தைங்க ஒன்றும் ரோபாட் இல்லை. ஸோ குழந்தைங்க மாறுறதுக்கு டைம் ஆகும். அது வரைக்கும் மீண்டும் மீண்டும் நல்ல குணங்களை சொல்லி கொடுத்து அவங்க மாறுறதுக்கு பொறுமையா காத்திருக்கணும். மூணாவது, அன்பு, பாசம், கண்டிப்பு காட்டி வளர்த்தாலும் ஜீன்ஸ் காரணமா பிள்ளையிட கொஞ்சம் குணங்கள் ஒட்டி இருக்கும். வயலன்ஸ், அசட்டு துணிச்சல், ஸ்லோ லேர்னிங் மாதிரியானவை குழந்தையின் ஜீன்ஸ்ல இருக்கலாம். இந்த சிச்சுவேஷன்ல பெற்றோராலை மட்டும் பிள்ளையின் குணத்தை மாத்திட முடியாது. ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர், சைக்கியாட்ரிஸ்ட், கவுன்சிலர் மாதிரியானவங்களோட ஹெல்ப் எடுக்கணும். ஸோ இந்த மூணையும் கடைபிடிச்சு பிள்ளைங்களோட குணத்தை மாத்துறது பெற்றோரோட கடமை. இதை பெற்றோர் சரியா செய்யலைன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் கோர்ட்டும் கண்டிக்கிற சுச்சுவேஷன் உருவாகிடும். ஸோ குழந்தைங்களை வளர்க்கறதுல ரொம்ப கேர் எடுத்துக்கங்க. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.